பெரியவர்களே, தாய்மாரே, அண்ணமாரே, தம்பிமாரே, நீங்கள் கமெண்ட்டில் ஒரு விஷயம் சொன்னீங்க, அதைத்தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். எல்லாருமே சொல்லியிருந்தீங்க, சோப் பவுட்ரு, வாஷிங் பவுடரில் தண்ணி கலந்து இந்த பூச்சியில், அரிப்பூச்சியில் ஊற்றுனீங்கன்னா அது வராதுன்னு சொல்லிட்டு. நான் லாஸ்ட் டைம் மரத்துக்கு வந்து தீ வச்சேன்ல, அந்த மரமே விழுந்துருச்சு. காற்றுக்கு பட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. காற்றுக்கு விழுந்துச்சா இல்லை நான் தீ வச்சதுனால போச்சான்னு தெரிலங்க. சரி, இந்த டைம் கொஞ்சம் இதுவாக போயிடும் பனி போனோடனே அப்படின்னு நினச்சா இந்த பூச்சி வந்து பெருகிக்கிட்டே தான் போகுது. மரத்தில் ஒத்த இலை இல்லைங்க, இதுதான் ஃபுல்லாக இருக்குது. எங்கே திரும்பினாலும் இந்த பூச்சி தான். சரி, இது சரி வராது, நீங்கள் சொன்ன விஷயத்தையே இதுக்கு பண்ணி பார்த்துருவோம்னு சொல்லிட்டு சோப் பவுடரை போட்டு தண்ணி ஊற்றி இப்போ இது மேலே ஊற்றிருக்கேன். ஊற்றும் பொழுதே நிறைய கீழே விழுந்தது. பட் இது நாளைக்கு தாங்க ரிசல்ட்டை பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி நான் அந்த மரத்து பக்கமே போகலை, நிறைய ஊறிக்கிட்டே இருக்குது. மேலே ஊறுது, ஒரு மாதிரி அரிப்பு அடிக்க ஆரம்பிச்சிருது, பயம் வேறு. சரி பார்த்துக்குவோம், தள்ளி நின்று தண்ணியை மட்டும் அந்த சோப் பவுடர் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு ரிசல்ட்டை காட்டுறேன், இவ என்னெல்லாம் செய்கிறான்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்ப்போம், இருக்காளா போயிட்டாளான்னு சொல்லிட்டு. பாவம் பொழச்சு போன்னு விட்டால் நம்ம மரத்தையே ஒன்றும் ஆக்கிடுங்க.